காலா மீனும் கிழங்கா மீனும் எப்படி சுத்தப்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல காலா மீன் கையில் எடுத்துக்கோங்க. அது மேலே ரெண்டு ரெக்கை இருக்கும். அந்த ரெண்டு ரெக்கையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழ் பக்கமாக ஒரு ரெக்கை இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மீனில் வந்து செதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் லைட்டாக அப்படி சுரண்டனாலே வந்துடும். முதல்ல இந்த பக்கம் நல்லா சுரண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் சுரண்டி எடுத்துக்கணும். இந்த மீனோட தலை வந்து ஈஸியாக அப்படியே கையிலே கிள்ளி எடுத்துடலாம். சிசரை வச்சுட்டு நீங்களும் அதேமாதிரி ரெண்டு பக்கம் செதிலை பிடிச்சி இழுங்க. செவில் இந்த பக்கமும் அந்த பக்கம் பிச்சு இழுத்திங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் வயிற்றுல இருக்கிற குடலெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், அந்த மீனில் வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வாலை கட் பண்ணி போட்டு மீனை வச்சுருங்க. அடுத்தது கிழங்கா மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாங்க. இந்த கிழங்கா மீனில் கொஞ்சம் செதில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சிசரை வச்சு நல்லா சுரண்டி எடுங்க. செதில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நல்லா சுரண்டி எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சுரண்டணும். தலையாண்டை நல்லா சுற்றி நல்லா சுரண்டுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் சுரண்டி எடுத்துகிட்டு வாலாண்டை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த பக்கம், அதையும் நல்லா சுரண்டி எடுத்துக்கோங்க. நல்லா சுரண்டி எடுத்துட்டு சுரண்டும் போதே நல்லா ஃபுல்லாக சுரண்டிட்டிங்கன்னா கழுவும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், வாலாண்டை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் சுரண்டி எடுத்துருங்க. சுரண்டி எடுத்துகிட்டு இதில் வந்து மேலே ஒரு ரெக்கை தான் இருக்கும். அந்த ஒரு ரெக்கை கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு ரெக்கை இருக்கும், அந்த ஒரு ரெக்கையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுவும் அதே மாதிரி தான். தலையை பிடிச்சி கிள்ளி எடுத்திங்கன்னா வந்துடும். ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுத்து செதில் பிடிச்சி இழுத்திங்கன்னா உள்ள குடலெல்லாம் சேர்ந்து வந்துடும். அப்படியே குடல் வச்சு ஒரு விரல் வச்சே பிச்சு எடுத்துடலாம். பிச்சு எடுத்துட்டு அப்போவே க்ளீன் ஆகிடும். நல்லா க்ளீனாக தெரியும் பாருங்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கே மீன் க்ளீனாக இருக்கும். நல்லா சுத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாலையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மீன் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நல்லா தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா மீன் வந்து பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வறுக்கிறதுக்கோ குழம்பு வைக்கவோ யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.